வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம் சமீபத்திய தமிழ் படம் ஆண் பாவம் பொல்லாதது பற்றி பேசப் போகிறோம். சமகால திருமண வாழ்க்கை, பாலின வேறுபாடுகள், காதல் மற்றும் புணர்ச்சியை எளிமையாகவும் காமெடியுடன் பேசும் இந்த படம் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். இந்த படத்தின் கதையாம் சிவா ரியோராஜ் மற்றும் சக்தி தி மாளவிகா மனோஜ் என்ற இளம் ஜோடியின் திருமண வாழ்க்கையை மையமாக கொண்டது. இருவரும் பெற்றோரின் ஏற்பாட்டில் திருமணம் செய்கிறார்கள். ஆரம்பத்தில் இருவருக்கும் நல்ல உறவு, காதல் இருப்பினும் விரைவில் அவர்களின் வேறுபட்ட பார்வைகள் மற்றும் எதிர்பார்ப்புகள் தகராறுகளை உருவாக்குகின்றன. படம் விவாதங்கள் மற்றும் நீதிமன்ற காட்சிகளின் மூலம் சமகால பால் சமநிலை, குடும்ப பிரச்சனைகள், காதலின் கொள்கைகள் மற்றும் சோதனைகளை சரளமாக விவரிக்கிறது. பாலின மோதல்களை சில சமயங்களில் குழப்பமான முறையில் உடிர் முன்வைக்கின்றது. அதே சமயத்தில் கதையின் கேள்விகள் நம் உணர்வுகளை சிந்திக்க வைக்கின்றன. ரியோ ராஜ் வசனங்களுடன் நமது மனதை வெற்றிகரமாக ஏற்றுக்கொள்ளும். மாளவிகா மனோஜ் சக்தி என்ற கதாபாத்திரத்தில் பல்வேறு உணர்வுகளை நன்கு வெளிப்படுத்தியுள்ளார். துணை நடிகர்களும் காமெடியின் மூலமாக கதையை மீதமுள்ள இடங்களில் சிறப்பித்துள்ளனர். தற்போதைய சமூக சூழலில் திருமணம் எப்படி சிக்கனமாகவும் சவால்களுடன் கூடியதாகவும் இருக்கிறது என்று இந்த படம் நமக்கு உணர வைக்கிறது. படத்தின் சொல்லும் முக்கிய செய்தி என்னவென்றால், காதலை நிபுணத்துவமில்லாமல் பாசம் கொண்டும் ஒருவரின் பார்வையை புரிந்து கொண்டு செல்ல வேண்டும். முழுமையான விமர்சனமாக சொல்ல வேண்டுமென்றால், ஆண் பாவம் பொல்லாதது ஒரு எளிமையான காமெடி லவ் டிராமா. அதில் சில தளர்வுகள் இருந்தாலும் இது சமகால உறவுகளின் சரித்திரம், சிரிப்பு, புணர்ச்சி போன்றவற்றை ஓர் நம்பிக்கையுடன் நமக்கு சொல்லுகிறது. இந்த படத்தை நீங்க பார்த்திருந்தால் உங்க கருத்துக்களை கீழே கூறுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்கள். நன்றி.